இந்த அண்ணாக்கு பெரிய சல்யூட். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த டாக் தண்ணியில் அடிச்சுன்னு வந்து நிற்கிது. போய் எப்படி காப்பாற்றுறாரு பாருங்க. வாவ். மழை தண்ணியில் கார் அடிச்சுன்னு வந்து இருக்கு. அதுல ஒரு டாக் இருக்கு. இந்த அண்ணா உயிரை பற்றி யோசிக்காம அந்த டாகை போய் காப்பாத்துறாரு. இந்த அண்ணாக்கு உண்மையில இந்த அண்ணாக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்களேன். வெளியே வந்து மழை பெஞ்சுனுக்குது. டாக் வந்து ஃபுல்லாக நெளிஞ்சிட்டு இருக்காங்க. வீட்டுள்ள கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து கோணி பையில பெட்டு மாதிரி ரெடி பண்ணி அதில் உட்கார வைக்கிறாரு. வாவ். மழை தண்ணி தேங்கி நிற்கிது. இந்த கார்காரர் ஃபாஸ்ட்டாக வராரு. பார்த்தா ஒரு அம்மாவும் ஒரு குழந்தை. அது பார்த்து அந்த கார் ஓனர் ஸ்லோ பண்ணிடுறாரு கார். வாவ். இவர் வண்டியில் போயின்னு இருக்கும்போது மாடு வந்து கீழே விழுந்துருக்குது. பார்த்துட்டு ஓடி போய் பார்த்தா அது தாண்டும் போது கம்பியில் கால் சுற்றின்னு கீழே விழுந்துட்டு இருக்கு. இவர் போய் எடுத்து விட்டாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஓனரு மூட்டை தள்ளின்னு வராரு. இந்த டாக் பாருங்க, ஓடி போய் ஓனருக்கு ஹெல்ப் பண்ணுறது. மூட்டையை இழுத்து அது வாயால இழுத்துன்னு போயின்னுக்குது. ஹெல்ப் பண்ணுறது தான் ஓனருக்கு. வா. டாகு இந்த பஸ் வந்ததே எவ்வளோ சந்தோஷப்படுது பாருங்க. ஏன்னா இந்த பஸ் டிரைவர் அண்ணா இந்த டாகுக்கு டெய்லி பிஸ்கெட் கொடுக்குறது. இந்த டிரைவர் அண்ணாக்கு உண்மையிலே பெரிய மனசுப்பா. இந்த அம்மா துணி துவைச்சுன்னு இருக்காங்க. ஷூ தண்ணியில் அடிச்சுன்னு போயின்னுக்குது. அந்த அம்மா பார்க்கல என்ன இந்த டாக் பார்த்துட்டு ஓடி போய் எடுத்து வைக்கிறது பாருங்களேன். வாவ். இந்த பையன் கூட இந்த குட்டி டாகு விளையாடுறது பாருங்களேன். அந்த பையன் என்ன செய்யறானோ இந்த டாக் அப்படியே செய்யுது. ரெண்டு பேர் உள்ள எவ்வளோ அன்பு இருக்கு பாருங்க ஒருத்தர் மேலே. வாவ்.